ஹலோ ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷலு. சண்டே ஸ்பெஷல் வந்து ஸ்ரீவாணி வந்து சீக்கிரமாக எழுந்துட்டாங்க. அவங்க எழுந்தவொடனே அவங்க தாத்தாவை தேடிட்டு அழுதுட்டு இருந்தாங்க. எங்கே அவங்க தாத்தா போயிருக்காருன்னா வாங்க அப்படியே அந்த அப்பா வந்து போட்டி வாங்கிட்டு வர போயிருந்தாங்க. நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் வந்து போட்டி தான். வாங்க இங்க பாருங்க, நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து போட்டி. இங்கே பாருங்க, அப்பா தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், அப்பா தான் வந்து போட்டி வாங்கிட்டு வீட்டில் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணுவாங்கன்ட்டு. அதை வந்து இவங்க வச்சுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ஸ்ரீவாணி பார்த்துட்டு இருக்காங்க. என்னம்மா பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? தாத்தா போட்டி க்ளீன் பண்ணுறாங்களா? ஆமாம் ஆமாம். ரொம்ப வந்து இப்போ வந்து பாப்பா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ ஊ ஊ ஆ என்ன பேசிட்டு இருக்காங்க. தாத்தா சொல்லுங்க, தாத்தா கூப்பிடுங்க. தாத்தா இல்லையா? சரி வா ஸ்ரீவாணிமா, தாத்தா வந்து போட்டி க்ளீன் பண்ணிட்டோம். கட்ட கண்ணு தாத்தா வந்து போட்டி வந்து நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம வந்து இட்லி வச்சுன்னு போட்டி வச்சுன்னு சாப்பிட்லாம்னா சரியா? ஆ சரியா. உமா அதனால இங்கே வந்து பரபரப்பாக வந்து அம்மா வந்து கிச்சன் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தண்ணி பிடிச்சிட்டு சாமான் தேய்ச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அப்பா வந்து போட்டி செய்யணும்ல, அதனால வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ண, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைக்கணும் நம்ம வீட்டில். என்னம்மா ஸ்ரீவாணி தான் இப்போ வந்து வீடியோவே எடுக்க சொல்லியிருக்காங்களே. ஏன்னா வந்து காலையில எழுந்தோடனே அவங்க தான் செல்லு எடுத்து கொடுத்தாங்க. கோவம், என்ன கோவம், என்ன கோவம் ஸ்ரீவாணிக்கு? ஸ்ரீவாணி அவங்க அப்பா எங்க இருக்காங்க? கூப்பிடுங்க, அப்பா கூப்பிடுங்க, எழுப்புங்க, அப்பா எழுப்புங்க. ரொம்ப சோம்பேறிங்க மாமா. ஏன் சொல்றேன் தெரியுமா? இங்க பாருங்க, தலைகாணி எங்க இருக்கு, அவர் தலை எங்க இருக்கு பாருங்க. திரும்பி படுக்கிறதுக்கு கூட ரொம்ப சோம்பேறி பண்ணுவாரு. எப்படியே தான் பொழப்பு போயிட்டு இருக்கு அவருது. அம்மா அப்பாட்ட போலாமா? ஆ போலாமா. சரி, ஆயா வெளியே என்ன கோலம் போட்டுக்கிறாங்கன்னு பார்க்கலாமா? ஆ ஆ வா பார்க்கலாமா. எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஸ்ரீவாணி வெளியே வந்திருக்காங்க காலையிலே. இன்னைக்கு வந்து அம்மா போட்டுக்கிற கோலம் இதுதான் பாருங்க. இங்க பாருங்க, மேலே வந்துட்டாங்க பாப்பா. பனியா இருக்கு, ரொம்ப பனியா இருக்கிறதுனால வந்து தூக்கிட்டு வந்துட்டேன் நான். ஒரே அமக்கலம் பண்றாங்க மேலே கூட்டிட்டு வர சொல்லி. இங்க பனி பாருங்க, நீங்களே பாருங்க, செம்ம பனியா இருக்கு. உங்களுக்கே தெரியும் இந்த பனிலையும் வந்து வெயில். இங்க பாருங்க, என் பின்னாடி பாருங்க, செம்ம பனியா இருக்கு. இந்த பனிலையும் பாருங்க வெயில் எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப பனியா இருக்கு. இந்த குளிருக்கு வந்து இந்த வெயில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்ம பனி பெஞ்சிட்டு இருக்கு இங்கே. பா ரொம்ப இதுவாக இருக்கு. நீங்களும் வந்து ஊர் எந்த சைடில் வந்து பனி இந்த மாதிரி இருக்கோ கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக இருங்க. இந்த பனியில் கூட எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாத ஆகும். அதனால வந்து மறக்காமல் குல்லா போட்டுக்குங்க, ஷொட்ரு போட்டுக்குங்க. நாங்கள் வந்து பாப்பா வந்து ஷொட்டரே போட மாட்டோம், குல்லா போட மாட்டோம், ஒரே அடம் பிடிக்கிறாங்க இப்போ. அதனால வந்து கீழே வேணான்றாங்க. கீழே போகலாமா? வேணாம். கீழே போகலாமா? வேணாமா.
நான் இங்கே பார்த்து பேசு, இங்கே பார்த்து பேசு, இங்கே பார்த்து பேசு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஏய் புச்சி. ஏய், கிச்சு, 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 கிச்சு. ஏய், கிச்சு, கிச்சு. இங்கே பாருங்க, அப்பா போட்டி க்ளீன் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக க்ளீனாக இருக்கு.
இந்தம்மா.
சரி, வாங்க, இதை செய்ய வேண்டியதுதான்.
இந்த வெள்ளையாக பாரு.
சரிங்க, இப்போ வந்து அப்பா வந்து போட்டி வந்து கழுவி கொடுத்துட்டாங்க. கழுவி கொடுத்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து அது வந்து நான் எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்ரெடி நான் போட்டி செஞ்சுருக்கேன், நீங்களும் வீடியோ பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வந்து நான் இது வந்து வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறேன். சரி வாங்க, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன அந்த ரெசிபி செய்ய என்னென்ன பொருள் தேவையோ நான் அதெல்லாம் சொல்கிறேன் உங்ககிட்ட. வாங்க. இங்கே பாருங்க, அதுக்கு முன்னாடி வந்து நான் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். அப்படியே பாருங்கள், கொஞ்சோண்டு புதினா கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். போட்டி வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். அது தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், பெருஞ்சீரகம், அதான் சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்படி இங்கே வாங்க, சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கம், அப்புறம் இங்கே பாருங்கள் இது வந்து ஏலக்காய் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு 2 பத்தை தான் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா, பூண்டு, பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம், மிளகு, சீரகம், முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நான் வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்க போகிறேன். பேஸ்ட்டு மாதிரி அரைச்சின்னு தான் இதில் சேர்க்க போகிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து எல்லாருக்குமே வந்து advance happy new year. நீங்களும் சொல்லுங்கம்மா.
Advance happy new year.
எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். புது வருஷம் பிறக்க போகிறது, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. எந்த ஒரு மன கவலை துக்கம் இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு சந்தோஷமா இருங்க. உங்க லைஃபே வந்து உங்க வாழ்க்கையே அன்னைக்கு பிறக்கிற ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு நேரமும் வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியா விடியணும்னு நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எங்களுக்கொசரம் வந்து நீங்களும் ப்ரேயர் பண்ணிங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாங்கள் இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாங்க. ஓய், அம்மா கிட்ட சமைக்க வரீங்களா? அஸ்வினிமா, நீயும் தாத்தாவா எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க.
Happy new year.
Advance happy new year. வருஷம் பிறந்தவொடனே பாப்பாவுக்கு பர்த்டே வரப்போகுது. எல்லாரும் பிளஸ் பண்ணுங்க, விஷ் பண்ணுங்க. போறாங்க, பாய் பாய் சொல்லிட்டு போறாங்க. பாய். பாயா. சரிங்க பாருங்க, நான் வந்து இந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டுக்கிறேன். பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம். பச்சை மிளகாய் வந்து நீங்கள் எப்பயுமே ஃபஸ்ட்டு போட்டுறாதீங்க. எண்ணெய் வெங்காயம் போட்டதுக்கப்புறம் போட்டுருங்க. ஏன்னா வந்து தெறிக்கும் உங்கள் மேலேயே. அதனால் வந்து எண்ணெய் கூட வெங்காயம் போட்டோன்னா அதுக்கப்புறம் அது கூடயே போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பச்சை மிளகா போட்டு தான் அதுக்கப்புறம் வெங்காயம் போடுவீங்க. எப்பயுமே வந்து பச்சை மிளகா போட்டதுக்கு அப்புறம் வெங்காயம் போடாதீங்க. ஏன்னா வந்து வெறும் எண்ணெயில வந்து பச்சை மிளகா போட்டால் டப்புன்னு வெடிச்சிடும், அது உங்க மேலேயே தெரியும். அதனால வெங்காயம் போட்டிங்கன்னா அதோட தண்ணி இறங்கிடுச்சுன்னா அப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் மாறிடும், தண்ணி அந்த மாதிரி எண்ணெயும் மாறிடும். அப்புறம் நீங்கள் பச்சை மிளகா போட்டீங்கன்னா ஓகே.
பாருங்க, நான் இந்த மசாலாலாம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு தான் வந்து இப்போ அரைக்க போகிறேன். மிளகு சீரகம், முந்திரி போட்டுக்கிறேன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். இப்போ இதை நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வந்து வதங்கினா போதும். நம்ம மசாலா சேர்க்குறப்ப எப்படி இருக்குதுன்னு வந்து பாருங்கள். நான் வந்து உப்பு போட்டுக்கிறேன். அது கூட நல்லா வந்து குக்கிங் ஆகிருக்கு. இது கூட வந்து நல்லா தொக்காயிட்டு இருக்குது. இது கூட வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் இது. இது வந்து வெறும் மிளகாத்தூள், இது வந்து கலந்த மிளகாத்தூள். வெறும் தூளும் போட்டிருக்கேன், கலந்த தூளும் போட்டிருக்கேன். நான் கலந்த தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். வெறும் தூள் ஒரே ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு எங்களுக்கு தேவையானன்ற காரம் நாங்கள் சேர்த்துக்குவோம், நீங்கள் உங்களுக்கு தேவையானன்ற காரம் சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்க வேண்டியதாக அது கூட. இங்கே பாருங்க, மசாலா வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நான் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு ஃபுல்லாகவே போட்டாச்சு. இதில் வந்து தண்ணி சேர்த்து நம்ம பாருங்க, நான் வந்து அந்த தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு வந்து நம்ம நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கியாச்சு. உங்களுக்கு மசாலா எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதிலே வந்து நம்ம வந்து இந்த போட்டியை சேர்த்துக்க வேண்டியதுதான். கட் பண்ணி வச்சுருக்க போட்டியே போட்டுக்கலாம். இந்த மாதிரி யாருனா வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் யார் செஞ்சுருக்கீங்கன்ட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்துட்டோன்னே இங்கே பாருங்கள், இந்த கருவேப்பிலையும் புதினாவும் நான் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து நம்ம குழம்பு வந்து லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணுறப்ப கொத்தமல்லி போட்டுக்கினா போதும். இங்கே பாருங்கள், குழம்பு இப்போ வந்து நான் வந்து மூடி போட்டு மூடிட வேண்டியது. நான் வந்து எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான், நம்ம குக்கர் மூடுறப்ப வந்து வெயிட் எடுத்துருங்க, வெயிட் எடுத்துட்டு மூடுங்க. சரி, இப்போ வந்து நம்ம குக்கர் மூடியாச்சு. ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் அந்த குழம்போடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குக்கர் வந்து நல்லா 3 விசில் வந்துச்சு. ஆல்ரெடி போட்டி நல்லா வெந்தும் இருக்கும். ஏன்னா வந்து வேக வச்சு தான் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், மசாலா வந்து நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். மூடி ஓப்பன் பண்ணோன்னே நல்லா போட்டியாக நல்லா வெந்திருக்கும், பஞ்சு மாதிரி வெந்துட்டு இருக்கும். குழம்பு எனக்கு வந்து வாசனையே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி போட்டு அது கூட நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கொதிச்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
எனக்கு வந்து நல்லா காரம் சாரமான போட்டி குழம்பு நம்ம வீட்டில் ரெடி ஆயிருச்சு. இந்த குழம்பு வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், களிக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து நம்ம வீட்டில் போட்டி குழம்பு வச்சாச்சு. இப்போ வந்து சாதமும் இருக்குது, தோசையும் சொன்னோம். நாங்கள் எது செஞ்சு சாப்பிட்றோமோ எங்கள் விருப்பம் தான் அது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நான் கொதிச்சுட்டு இருக்கு பாருங்கள். நம்ம வீட்டில் நல்லா மணக்க மணக்க போட்டி குழம்பு ரெடி. நம்ம வீட்டில் போட்டி குழம்பு ரெடி. வாங்க, நீங்களும் வாங்க சாப்பிடலாம். எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்டி குழம்பு செஞ்சாச்சு. சுட சுட தோசையும் சுட்டுட்டு வந்திருக்கேன்.
என்ன போட்டி நானா?
ஆட்டு போட்டி,
ஆட்டுக்குடல் போட்டி.
ஆட்டுக்குடல் போட்டியா?
ஆ.
சரிப்பா, எனக்கு தெரியாது. ஆட்டு போட்டின்னு தான் தெரியும், ஆட்டு குடல் போட்டின்னு தெரியாது.
நாளைக்கு என்ன?
எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.
எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.
அதுக்கப்புறம் வந்து நிறைய இருக்கு, நாளைக்கா சொல்கிறோம் நாங்கள்.
ஆமாம், ஒரு ஸ்பெஷல் குட் நியூஸ் வந்து நாளைக்கு இருக்குது. மறக்காமல் நாளைக்கு வீடியோ பாருங்கள்.
இந்த மாதிரி சுட சுட போட்டி குழம்பு, சுட சுட தோசையை வச்சு நீ இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தா எப்படி?
லலிதாவே செஞ்சு லலிதாவே.
தோசை எடுத்துட்டு இதில் ஒரு 4-5 போட்டி இங்க பாருங்க, சூப்பராக இருக்கு, நல்லாவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து ஹாப்பி நியூ இயர். நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டாடுங்க. நீயும் சொல்லிடு Lalitha, advance happy new year.
எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இன்னும் வந்து புத்தாண்டு பிறக்க, புது வருஷம் பிறக்க இன்னும் வந்து ஜஸ்ட் 4 மணி நேரம் தான் இருக்கு.
4 மணி நேரம் தான் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது எத்தனை மணி நேரம் இருக்குன்னு தெரியாது. அது முடிஞ்சிட்டு கூட முடிஞ்சிட்டு இருக்கலாம்.
தெரியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட போட்டி குழம்புக்கோசரம் ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே, பாய்.
எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ஓகே, பாய்.